ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. நம்ம காட்டுக்கு போகலான்னு வந்தால் தான் நம்ம கூடயே ஒருத்தன் வருவான். குட்டிப்பா, நீயா குட்டி பண்ணா உன் பேரா? ஓகே நண்பா, நம்ம மேட்ருக்கு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எட்டாம் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோ கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன் நண்பா. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா குபேட்டாவில் ஐம்பத்தஞ்சு ஹெச்பி, சோனாலிகா, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் ஐம்பத்தி மூணு பத்தில் சிஆர்டி இன்ஜினு, சுராஜ், இந்த நாலு வண்டியிலையுமே பார்த்தீங்கன்னா வீடியோ கேட்டிருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்துலேயுமே கேட்டிருக்கேன். அவங்க வந்து சரி நான் கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்னு தான் சொல்லியிருக்காங்க. யாருமே சரி வாப்பா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலை. எனக்கு அது ஒன்று தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வேறு ஒரு இப்போ எங்கள் ஊரில் இருக்கிற கம்பெனி இல்லாத வேறு இடத்துல கேட்டிருக்கேன்னு வச்சுங்களேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் எதுலேயுமே இன்னும் வீடியோ கொடுக்காம இருக்கேன்னு வச்சுங்களேன். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க கூப்பிட்டதுமே கேட்டிருக்கேன், அவங்களும் சொல்கிறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா மகேந்திராவாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ நமக்கு தீப தீபக்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் இருக்காங்க அங்கே தெரிஞ்சவர். அவர் பார்த்தீங்கன்னா நீட்டாக எல்லாமே பண்ணி கொடுத்துருவாரு. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வீடியோவும் நானும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் நான் ஒன்றாந்தேதி எட்டாவது மாதம் வீடியோ போட்டேன். அன்றைக்கி சாயந்தரமே நைட்டு ஒரு எட்டரைக்காட்டம் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் நம்ம ஊரில் எல்லா வண்டியுமே இருக்குது. அவங்கக்கிட்ட நம்பர் வாங்கி மேனேஜர்கிட்ட எல்லாமே விசாரித்தேன். இல்லைப்பா அதெல்லாம் வேணாம், செட் ஆகாது, இல்லை அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஒவ்வொரு டீலர் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க, இல்லை அதெல்லாம் வீடியோலாம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்துக்கலான்னு சொன்னாங்க அவங்கக்கிட்டேயும் சரி, வீடியோ எடுத்துக்கலான்னு சொன்னவங்ககிட்டையும் சரி, நான் வேறு இடத்துல பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நானும் வீடியோ கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி நானும் ஆசையாக இருந்தேன். கடைசியில் இப்படி ஆகி போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நானும் அவங்க வர சொன்னதுமே வீடியோ இன்றைக்கி மத்தியானம் எடுத்தேன்னா அன்றைக்கி நைட்டே எடிட் பண்ணி காலையில் ஆறு மணிக்கு கொடுத்துட்றேன். சாயந்தரம் ஆறு மணிங்கிறது காலையில் கொடுத்துட்றேன். நீங்கள் சாயந்தரம் செக் பண்ணி பார்த்தாலும் சரி, இல்லை காலையில் செக் பண்ணி பார்த்தாலும் சரி நண்பா. அதனால் யாரும் கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நானும் கண்டிப்பாக வீடியோ கொடுத்துட்றேன் நண்பா. Okay bye.